9வது பாசுரம் வந்துட்டோம். பிறை தங்கு சடையானை வலத்தே வைத்து பிரமனை தன் உந்தியிலே தோற்றுவித்து கரை தங்கு வேல் தடங்கண் திருவை மார்பில் கலந்தவன் தாழ் அணைகிற்பேர் கழிநீர் கூடி துறை தங்கு கமலத்து துயின்று கைதை தோடாரும் பொதிச்சோற்று சுண்ணம் நண்ணி சிறை வண்டு களிபாடும் வயல் சூழ் காழி சீராம விண்ணகரே சேர்மி நீரே. பிறை தங்கு சடையானை வலத்தே வைத்து. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? சிவப்பிறை சூடின சந்திரசேகரனை தன்னுடைய வலத்தில் வச்சிருக்கு, சாதாரண அர்த்தம். பிரமனை தன் உந்தியிலே தோற்றுவித்து, ஈஸியாக புரியும் உங்களுக்கு. அதுக்கடுத்து கரை தங்கு வேல் தடங்கள். கரைதங்குன்னா ரத்தக்கரை சேர்ந்திருக்கு, அது மாதிரியான வேல், அது மாதிரியான நீண்ட கண்களை உடைய திருவை லட்சுமியை மார்பில் கலந்தவன். புரிஞ்சிருது? மார்பில் கலந்தவன் தாழ் அணைகிற்பீர். தாழ் அணைகிற்பீர். இந்த அணைவீர் அணைகிற்பீர் அப்படிங்கிறதுலாம் என்ன வித்தியாசம் இருக்கணும்னா எனக்கு தோன்ற தாழ் அணையர்னா போங்க காலில் விழுங்கோங்கிற மாதிரி, தாழ் அணைகிற்பின்னா போக கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சதா? ஒன்றும் டைரக்ட் கமாண்ட், ரெண்டாவது you please try அப்படின்னு அணைகிர் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அணைகிற்பீர் புரிஞ்சுதா? இப்போ தான் விசேஷம் வருது. கழிநீர் கூடி உரை தங்கு கமலத்துயின்று. இந்த பின்னாடி வந்து களிபாடும் வண்டு களிபாடும் வண்டை பற்றி பேசுகிறாரு. இந்த கழிநீர் கூடி செங்கழநீர் மலர்ல படையோடு சேர்ந்து இருந்து தான் அந்த வண்டு, அதான் கழிநீர் கூடி செங்கழநீரில் கூடி தன்னோட படையோடு சேர்ந்து ஜாலியாக இருந்தாச்சு. அதுக்கப்புறம் அது இடம் போறல, அதனால என்ன பண்ணித்து துறை தங்கு கமலத்து துயின்று கமல மலர்ல வந்து தூங்கிறது, படையோடு சேர்ந்திருந்து செங்கழநீர் மலர்ல, அப்புறம் ரெஸ்ட் எடுக்கிறது கமல மலருக்கு வந்தது, தாமரை மலருக்கு வந்தது. அதுக்கப்புறம் கைதை தோடரும் பொதிசோற்று சுண்ணம் நண்ணி, கைதைனா திருப்பி தாழம்பு, தோடாரும் பொதிச்சோற்று சுண்ணம் நண்ணி, அதில் நிறைய மகரந்தெல்லாம் இருக்கும். இந்த தோடாரும்னா அந்த அதனோட சைடில் இருக்கிற இலையெல்லாம் நீள நீளமாக இருக்கும் இல்லையா தாழம்பூவில், அதுலெல்லாம் பொதிஞ்சிருக்கு நிறைய வண்ணம். சுண்ணம்னா அந்த மகரந்த வண்ணம் மஞ்சள் கலரில் இருக்கும், நம்ம கூட பார்த்துருப்போம் இல்லையா, பழக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பொதியில் போய் பிறல்றது, புரிஞ்சுதா? செங்கல் நீரில் படையோடு சேர்ந்திருந்தது, தாமரை மயில் மலரிலே போய் துகின்றது, தாழம்பூவோட மகரந்தத்தை நண்ணி அதனுடைய மடல்ல போய் உட்காந்துக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு அப்படிப்பட்ட சிறை வண்டு சிறகுகளை உடைய வண்டு கழிவாடும் ரொம்ப சந்தோஷமா பாடின்னு இருக்கிற ஊர் நம்ம ஊர். சிறை வண்டு கழிவாடும் வயல் சூழ். திருப்பி திருப்பி சொல்கிறேன், இதெல்லாம் வயலில் தான் இருக்குது, வெளியிலலாம் இல்லை. வயல் சூழ் காழி சீராம விண்ணகரே சேர்பி நீரே. கடைசி போர்ஷன் நூறு படிக்கிறேன். கழிநீர் கூடி துறை தங்கு கமலத்து துயின்று கைதை தோடாரும் பொதிச்சோற்று சுண்ணம் நண்ணி சிறை வண்டு களிபாடும் வயல் சூழ் காழி சீராம விண்ணகரே சேர்வி நீரே. படிக்கலாமா இப்ப சேர்ந்து? பிறை தங்கு ஜடையானை பலத்தே வைத்து
பிரமனை தன் உந்தியிலே தோற்றுவித்து
கரை தங்கு வேல் தடங்கண் திருவை மார்பில் கலந்தவன் தாள் அணைகிற்பேர். கழிநீர் கூடி துறை தங்கு கமலத்து துயின்று கைதை தோடாரும் பொதிச்சோற்று சுண்ணம் நண்ணி சிறை வண்டு களிபாடும் வயல் சூழ் காழி சீராம விண்ணகரே சேர்வி நீரே.